Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இந்த புதிய நாளிலே கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதம் 34 1வது வசனம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஹல்லேலூயா. தாவீதினுடைய வார்த்தைகள். நம்முடைய இருதயம் தேவனுடைய அன்பினால் நிறைந்திருக்கும் பொழுது தானாகவே நம்மிடத்திலிருந்து துதி எழும். நாம் துதிக்கும் பொழுது நம்முடைய துதியில ஒரு வல்லமை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆம், அல்லேலூயா, ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் வல்லமை உண்டு. ஆண்டவருடைய பெயரை உயர்த்தி அவருடைய நாமத்தை உயர்த்தி புகழ்ந்து போற்றும் பொழுது நிச்சயமாகவே நாம் தேவனை மகிமைப்படுத்துகிறதான அந்த துதியானது வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை உடைக்கவும் எதிரான கிரியைகளை முறியடிக்கவும் ஒரு ஆயுதமாக காணப்படுகிறது. எந்த சூழ்நிலையிலும் நாம் ஆண்டவரை துதிப்பதை நாம் விட்டு விடாதபடி நாம் எப்பொழுதும் தேவனை துதித்து கொண்டே இருப்போம். துதியினால கர்த்தர் மகிமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்வார். God bless you.